அழகன், ரமேஷ் அவர்கள், பாஸ்கரன் அவர்கள், ஜான் என்கின்ற பொன்னுசாமி அவர்கள், முனிவேல் அவர்கள், நம்முடைய இளைஞரணி தம்பிமார்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்திற்கு ஒரு பெருமை உண்டு. இந்தியாவிலே அத்துணை மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு கலாச்சாரம் மிகுந்த நாடு. அந்த கலாச்சாரம் மிகுந்த நாட்டிலே பரதம், யோகம், சித்தம், சிலம்பம், பறையாட்டம், தப்பாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், மிருதங்கம். மிருதங்கம் வேண்டுமென்றால் வடநாட்டிதாக இருக்கலாம், ஆனால் நாதம், நாதஸ்வரம் நம்முடைய இசை. இத்தனை பண்பாடுகளை கொண்டது தமிழ்நாடு. அதனால்தான் தமிழ்நாடு வந்து இந்த இந்தியாவிலேயே இன்றைக்கு வளர்ச்சி பாதையிலே இருக்கிறது என்றால் அது கலையாக இருந்தாலும் சரி, கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, மக்களுடைய வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, மக்களுடைய ஒருங்கிணைப்பாக இருந்தாலும் சரி, மக்கள் கலந்து வாழ்வது, அத்துணை சமுதாயமும் அத்துணை மாநில மக்களும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய ஒரு நாடு நம் நாடு தமிழ்நாடு. ஆக அந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த கலையை, தமிழ்நாட்டில் கும்மிடிப்பூண்டியில் இந்த கலையை காளீஸ்வரன் காளத்தீஸ்வரன் அவருடைய குடும்பத்தார் மிகச் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். பதினைந்து ஆண்டுகள். இந்த பதினைந்து ஆண்டுகளில் ஓரிரு ஆண்டுகள் வேண்டுமானால் நான் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்து நிகழ்வுகளுக்கும் அவர் வந்து அழைத்த உடனே நிச்சயமாக நான் வந்து கலந்து கொள்கின்றேன் என்று எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொண்டு உற்சாகப்படுத்துவது நம்முடைய கடமை. ஆடியோவில் கை தட்டாதீங்க, மக்கள் கை தட்டணும், அதுவும் பெற்றோர்கள் கை தட்டணும். குழந்தைகள் கை தட்டுறது கூட இல்லை, பெற்றோர்கள் கை தட்டணும். குழந்தைகள் எங்க வேணா கை தட்டிடுவாங்க, பெற்றோர்கள் எங்கன்னா போய் கை தட்ட முடியுமா? ரோட்ல போய் கை தட்ட முடியுமா? என்ன சொல்லுவாங்க? ஓ ஓ ஒரு மாதிரி ஆயிட்டா போல இருக்குது, ரோட்ல கை தட்டிட்டு போறான்னு சொல்லுவாங்க. ரோட்ல போய் சிரிக்க முடியுமா? ரொம்ப முத்திட்டா போல இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு போன் பண்ணலான்னு நினைப்பான். ஆக இந்த கைத்தட்டலும் இந்த சிரிப்பும் உங்களுக்கு இந்த இடத்தில் தான் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கைத்தட்டல்ல எத்தனை ஆரோக்கியம் உடலில் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தீஸ்வரன் அவர்களுக்கு அது தெரியும். இந்து கோயில்களிலெல்லாம் என்று நாம் செல்லும் பொழுது கையெடுத்து கும்பிடுகின்றோம். இதற்கு காரணம் ஏதோ கும்பிடுவது அல்ல, இரண்டு கைகள் ஒருங்கிணைக்கும் பொழுது ரத்த ஓட்டம் அதிகமாகின்றது. அதற்காக தான் கும்பிட சொல்றாங்க கோவில்கள். அது முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்த தர்காவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சர்ச்சாக இருந்தாலும் சரி, இந்து மதத்தை சார்ந்த கோயில்களாக இருந்தாலும் சரி, தர்காவுக்கு போனால் முட்டி போட்டு உட்காரணும், தலையை குனியணும். இதெல்லாம் ஆரோக்கியத்துக்கு உண்டான பயிற்சிகள். அதே போல கிறிஸ்துவ மதத்தில் சென்றோமையானால் அங்கேயும் முட்டியை போட்டு கையை நிமித்தி தொழுகை செய்யணும். அதே போல இந்து மதத்தில் போதும் போது கையெடுத்து கும்பிடணும். அந்த கை இரண்டும் ஒன்று கூடும் பொழுது இரத்த ஓட்டம் அதிகமாக இருந்தது என்றால் கையை தட்டும் பொழுது எவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திலே எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கின்றது. ஆறு அறிவு பெற்ற ஜீவராசி மனிதன். இந்த மனிதன் மட்டும்தான் சிந்திக்கவும் சிரிக்கவும் தெரிந்தவன். ஆக சிரிப்பது மிக மிக முக்கியமானது. வாய் விட்டு சிரித்தால் மெடிக்கல் ஸ்டோருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நோய் விட்டு போகும் என்பதல்ல, வாய் விட்டு சிரித்தால் மெடிக்கல் ஸ்டோருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு பாட்டி வீட்டிலே குழந்தைகள் பிறந்தது. அந்த காலத்தில் நாங்கள் பிறந்த பொழுது பாட்டி வீட்டிலே குழந்தைகள் பிறந்தது. லீவுக்கு நாங்கள் டெய்லி பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அடிக்கடி கூட பக்கத்தில் பாட்டி வீட்டு இருந்தால் போயிட்டு வருவோம். இன்றைக்கு காலகட்டத்திலே மருத்துவமனையில் குழந்தைகள் பிறக்கின்றது, தினமும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கு. இதுதான் நிலைமை. இந்த நிலைமைகளை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் நீங்கள் இது போன்ற பயிற்சி பள்ளிகளிலே உங்கள் குழந்தைகளை இணைத்து மீண்டும் தமிழக பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்திற்கும் மாற வேண்டும். ஆக இந்த குழந்தைகள் இன்றையிலிருந்தே இந்த யோகா பயிற்சி, இதே போல பல்வேறு பயிற்சிகளிலே உங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள். அவர்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்கள். நிச்சயமாக ஆரோக்கியமாக இருப்பார்கள். அந்த ஆரோக்கியம் அவர்களுக்கு வரும் பொழுதுதான் அவர்களுக்கு கல்வி அறிவு தானாக வரும். நினைவாற்றல் அதிகமாகும். நினைவாற்றல் அதிகமானால் அவனுடைய கல்வியினுடைய நினைவாற்றல் தான் கல்விக்கு முக்கியமானது. தேர்வு எழுதும் பொழுது அந்த நினைவாற்றல் தான் தேர்வை எழுத வைக்கின்றது. ஆக அந்த நினைவாற்றலை அதிகரிக்க வேண்டும் என்றால் இது போன்ற நிகழ்வுகளிலே உங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்து சேருங்கள். அவர்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், மனம் ஆரோக்கியமாக இருக்கட்டும், சிந்தனைகள் ஆரோக்கியமாக இருக்கும். அவனுடைய மன சிந்தனைகளே ஆரோக்கியமாக இருக்கும். ஆக நம்முடைய தாய்மார்களுடைய பெற்றோர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளை நன்றாக படித்து ஒரு நல்ல பதவியிலே வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். அதுதான் உண்மை. அந்த கல்வியை நாம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கின்றோம். ஆக அந்த கல்வியை மட்டுமே புத்தகத்திலே புழுவாக மாற்றாமல் குழந்தைகளை இதுபோல கலைகளிலும் கற்றுக்கொள்ள வேண்டிய நிகழ்வுகளை நீங்கள் கொண்டு வந்தீர்களே ஆனால் தானாக குழந்தைகள் ஆரோக்கியமாக படிப்பார்கள். அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும்.
அவர்கள் கல்வியை கொடுக்க வேண்டும். அந்த கல்வி அவர்களுக்கு என்ன கொடுக்கும்? கல்வி, இந்த கல்வி அந்த குழந்தைக்கு கொடுத்து விட்டால், இந்த கல்வியை நீங்கள் உங்களுடைய மகள் மகனுக்கு கொடுத்து விட்டால், அந்த கல்வி வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, வேந்தர்தம் கொல்லத்தான் முடியாது, கொடுக்க கொடுக்க நிறைவறிய குறையாது, கல்வருக்கோ அரிது காவலுக்கோ எளிது கல்வி என்னும் கோயில்.
லைவ் அதை சொல்லு லைவு.
அந்த கல்வி என்னும் கோயிலை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டால் அவர்கள் அந்த கோயிலை தெய்வமாக மதிக்கப்படுவார்கள். ஆக நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்கள். அந்த கல்வி அவர்களை வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், வாழ்க்கையிலே அந்தஸ்தை உயர்த்தும், வாழ்க்கையிலே பொருளாதாரத்தை உயர்த்தும், வாழ்க்கையிலே அவர்கள் உச்ச நிலையை அடைவார்கள். அந்த உச்ச நிலையை உங்களுடைய மகளும் மகனும் அடைய வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.